இன்னைக்கு நம்ம சொல்றோம் நேபாள் கடைசி ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிருங்க நேபாள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு ரிசர்ச் பண்றேன் நியூயார்க் டைம்ஸ் ஏ போராட்டத்திற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ஜிஓக்கு வந்த பணம் நூத்தி முப்பது சதவீதம் சராசரியா உயர்ந்திருக்கு ஒரு நாலு என்ஜிஓ டார்கெட் பண்றாங்க நீ தான் பணம் உங்களுக்கு வந்து சொல்லு நூத்தி முப்பது சதவீதம் எப்படி அவங்களுக்கு பணம் வந்து சொல்லு பங்களாதேஷ் போராட்டத்திற்கு முன்பு என்ஜிஓக்கு பணம் நம்மால்

பத்து வருஷத்துல செயல்படுத்தி பிரதமராக செஞ்சிட்டு இருக்காரு இங்க இப்ப யோசிக்கிறீங்க ராஜா ஒரு பத்து வருஷம் முடிய யோசிச்சுட்டாரு எதிர்கட்சி நம்ப உங்களுக்கு இல்லைங்க எதிர்கட்சி நண்பர்கள் எனக்கு இந்தியால ஒரு என்ஜிஓ ஒரு ரூபாய் டாலர் பெற வேண்டும் என்றால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியா இருக்கணும் கனாட் பிளேஸ்ல அது இருக்கணும் ஒரே ஒரு வங்கியா இருக்கணும் அதுக்குள்ள மட்டும்தான் ஒரு டாலர் வரும் ஏதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா தம்பி லட்டுல வச்ச நினைச்சியா நான் நட்டுல வச்சேன் அப்படிமா அதனால இந்த அளவுக்கு டீப் திங்கராக இருக்கக்கூடிய மோடியை வந்து அசைச்சு பாத்திர முடியுங்களா